கல்யாணத்துல பத்திரிக்கை அடிச்சாச்சு. ஆனா முதல் பத்திரிக்கை யாருக்கு கொடுக்கறது? அது மட்டும் இல்ல, யார் யாருக்கு எந்த ஆர்டர்ல பத்திரிக்கை கொடுக்கலாம்னு இந்த வீடியோல பாக்கலாம். நட்சத்திரா வெட்டிங்க ஃபாலோ பண்ணிட்டு நோட் பண்ணுங்க. உங்க வீட்டு கல்யாணத்தோட முதல் பத்திரிக்கை உங்க குலதெய்வத்துக்கு தான் முதல்ல போகணும். கல்யாணத்துல எந்தவித இடையூறும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் குலதெய்வ கோயில்ல பத்திரிக்கை வைக்கிறத நம்புறாங்க. உங்க குலதெய்வ கோயில்ல இருக்க மண்ணை மிதிக்கிறனால உங்க முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும்னு நம்புறாங்க. அடுத்தது, மாப்பிள்ளை வீடும் பொண்ணு வீடும் ஒரே பத்திரிக்கை அடிச்சீங்கன்னா முதல் பத்திரிக்கைய பொண்ணோட தாய் மாமனுக்கும் மாப்பிள்ளையோட தாய் மாமனுக்கும் வைப்பாங்க. ஒருவேளை மாப்பிள்ளை வீட்டுல தனி பத்திரிக்கை, பொண்ணு வீட்டுல தனி பத்திரிக்கை அடிச்சாங்கன்னா முதல் பத்திரிக்கையை சம்பந்திக்குள்ள மாத்திப்பாங்க. அடுத்தது அப்பா வழியில இருக்க அத்தை மாமாக்கு வைப்பாங்க. உங்க குடும்பத்துல இருக்க பெரியவங்க எல்லாருக்கும் பத்திரிக்கை வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த ஆர்டரே தூரத்துல யார் இருக்காங்களோ அவங்கள இருந்தா ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா அவங்க தான் டிராவல், அகாமடேஷன் எல்லாத்தையும் பிளான் பண்ணணும். அதுக்காகத்தான். அப்புறம் உங்க க்ளோஸ் சர்க்கிளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பத்திரிக்கை கொடுத்து முடிச்சிருவீங்க. கல்யாண பத்திரிக்கை எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு 1 வீக் பிஃபோராவே முடிச்சிருங்க. முக்கியமான ஆளுங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சான்னு நோட் எடுத்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்ப நான் சொன்னது ஜென்ரலா எல்லா வீட்லயும் பண்றதுதான். ஆனா ஒவ்வொரு குடும்ப வழக்கப்படி பத்திரிக்கை கொடுக்கறதுக்குன்னு ஒரு ஆர்டர் வச்சிருப்பாங்க. அது உங்க வீட்டுல இருக்க பெரியவங்க கிட்ட கேட்டீங்கன்னா சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதுபடி போயிருங்க, அதுதான் பெஸ்ட். ஆனா வெட்டிங்ல டவுட்ஸ் வரும்போது தாராளமா எங்க கிட்ட கேட்கலாம். நட்சத்திர வெட்டிங்கை கான்டாக்ட் பண்ணி ஃப்ரீ கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. நட்சத்திர வெட்டிங், உங்க பட்ஜெட்ல பிரம்மாண்ட கல்யாணம்.